இன்னைக்கு ஏன் அகிலேஷ்க்கு பின்னாடி மைக்க தூக்கிட்டு போறீங்க? இத்தனை நாளா தெரியலையா உங்களுக்கு?
ம்.
அப்ப அகிலேஷ் காரி துப்பாம என்ன செய்வாரு? காரி துப்பி இருக்க கூடாது, செருப்ப வாயில கவ்வ கொடுத்து உங்களை அடிச்சிருந்திருக்கணும்.
नहीं नहीं, हम क्यों लड़ाई कराओगे तुम्हारा? अब मैं जानता हूँ तुम BJP के चैनल हो।
कब तक ये लड़ाई चलेगी? ऐसा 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 सर, एस I R को लेके कब तक चलेगा? सर, एस I R को लेकर कब तक लड़े?
हो गया हो गया हो गया हो गया हो।
सर, एस I R को लेके कब तक लड़ेंगे? सर सर एस I R को लेके कब तक लड़ेंगे?
டிவி தொலைக்காட்சிகள்ல பேப்பர்ல விளம்பரம் என்ன? உங்கள் வாக்கு உங்கள் உரிமை, வாருங்கள் வாக்களியுங்கள். என்ன மயிருக்கு வந்து ஓட்டு போடணும்னு கேக்குறேன்.
इलेक्शन कमीशन से मिलना चाहते हैं और कहते हैं कि हम डेलीगेशन लेके आएंगे, हम आपको एक डॉक्यूमेंट देना चाहते हैं। इलेक्शन कमीशन कहता है नहीं।
வேலையை பார்த்தா ஒத்த ஓட்டுக்காக புரட்சி பண்ணவர் இப்ப பல ஓட்டு திருட்டினோடனே அவருக்கும் ஒரு பயம் வந்துருச்சா? அவரும் இந்த களத்துக்கு வந்துட்டார்ல, அதை எப்படி பாக்குறீங்க? ம்.
விஜய்க்கு கிடைத்த வாக்க கூட திருட முடியும் தானே? அப்ப விஜய் களத்துக்கு வர்றது தானே சரி.
கண்டிப்பா.
விஜய் மட்டும் இல்ல சார், இந்திய துணை கண்டத்துக்கு திசை காட்டுகிற கருவியாக தமிழ்நாடு இருக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு முதலமைச்சர் ஒரு எச்சரிக்கை மணியை அடித்து விட்டார். தமிழ்நாட்டிலிருந்து துவங்குகிறது ஆதரவு குரல் ராகுலுக்கு. Modi ஏதோ வீழ்த்த முடியாத சக்தின்னாங்கல்ல, ஒரு வெங்காயமும் கிடையாது. Modi ஏற்கனவே வீழ்த்தப்பட்ட பிம்பம் சார், உடைந்து சுக்குநூறாகி போயிருக்கிற பிம்பத்தை ஃபெவிக்கால் வச்சு ஒட்டுறது மாதிரி இந்த தேர்தல் ஆணையம் ஒட்டி வச்சிருக்கு. ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினரை துணை ராணுவ படை ரோட்ல இழுத்துக்கிட்டு போகுது சார்.
மயக்கமே.
மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, இழுத்துக்கிட்டு போறாங்க சார். ராகுல் காந்தி ஓடி போய் தூக்குகிறார்.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற நமக்கு முக்கியமான அரசியல் ஆளுமை திராவிட இயக்க செயல்பாட்டாளர் திரு Vallam Bhaseer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா ஒரு மூன்று நாட்களாகவே நிச்சயமாக ராகுல் வார்த்தை சொல்ல வேண்டுமானால் ஒரு அணுகுண்டை வீசுவேன்னு சொல்லியிருந்தாரு. அது இன்றைக்கு இந்தியா முழுக்க பற்றி எரிகிறதோ என்ற ஒரு கேள்வி இயல்பாக வருகிறது.
ம்.
காரணம், அந்த அளவுக்கு போராட்டம் வலுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட இன்னைக்கு முன்னூறு எம்பிக்களுக்கு மேல பாட்டுல, அதாவது தேர்தல் ஆணையத்தை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். ஆனா அந்த விண்ணப்பம் கூட கூட விடாம அதிரடியாக கைதும் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதை எப்படி புரிந்து கொள்வது? தாண்டி தமிழ்நாட்டிலையும் இது சம்பந்தமான பேச்சு இப்ப தொடங்கி இருக்கு. குறிப்பா சிஎம் இன்னைக்கு ஆதரவு வச்சுக்கார். உடனே பாத்தீங்கன்னா தவெகவுடைய தலைவர் விஜய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கடுமையான அறிக்கை விட்டிருக்கார். இதெல்லாம் சேர்த்து எப்படி பாக்குறாங்க?
ஒட்டுமொத்த ஜனநாயகத்துக்கும் பேராபத்து வந்து விட்டது என்கிற ஒரு சூழல் தான் இரண்டு நாட்களாக இந்தியாவை கொதிநிலையில் வைத்திருக்கிறது. எப்போது அந்த சென்ட்ரல் கர்நாடகா, மத்திய கர்நாடகா தொகுதியிலே நடைபெற்றிருக்கிற முறைகேட்டை ஒவ்வொரு படிநிலையாக ஆய்ந்து அதை மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தார் ராகுல் காந்தி. இப்ப அவர் சொன்ன செய்தி ஒன்றுதான் மக்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய செய்தியாக இருக்கிறது. தேர்தல் ஆணையம் எந்த ஒத்துழைப்பையும் தரவில்லை. தேர்தல் ஆணையத்தினுடைய ஒத்துழைப்பு இல்லாமலேயே இப்படி ஒரு முறைகேடு நடந்த சம்பவத்தை நான் விசாரித்து மக்களுக்கு தெளிவுபடுத்துறேன்னு சொன்னார்ல. அப்ப ஏன் தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்துல ஒத்துழைப்பு கொடுக்கலன்ற கேள்விதான் நீதிமன்றத்துல நாங்க வந்து இதற்கு விளக்கம் கொடுக்க மாட்டோம், வாக்காளர் பட்டியல்ல ஏன் நீக்கணுங்கிற செய்திகளை நாங்க சொல்ல மாட்டோம், வாக்காளர் பட்டியல்ல திருத்தம் எப்படி நடந்ததுன்றதை நாங்க சொல்ல மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டும் வெவ்வேறு பிரச்சனையாக தெரியும். அது பீகார் பிரச்சனை, இது நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிரச்சனைன்னு தெரியலாம். ஆனா கரு ஒன்றுதான். அது என்ன என்று கேட்டால் தேர்தல் ஆணையம் தான். அப்ப தேர்தல் ஆணையம் ஒரு டிரான்ஸ்பரன்சியா இல்லையா, வெளிப்படைத்தன்மையோடு இல்லையான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அது ஜனநாயகத்தை உலுக்கி பார்க்கக்கூடிய கேள்வின்னு நான் பாக்குறேன். ஏன்னு சொன்னா, நீங்க இந்தியா வந்து மக்களாட்சி தத்துவத்தின் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஜனநாயக நாடு, ஒரு சாதாரண ஜனநாயக நாடு இல்ல, மிகப்பெரிய ஜனநாயக நாடு. அப்ப அந்த ஜனநாயக நாட்டுக்குள்ள மக்கள் யாரை நம்பி வாக்களிக்கிறாங்க? தன்னுடைய அபிமானத்திற்குரிய ஒரு கட்சி அல்லது ஒரு வேட்பாளர் அதிகாரத்துக்கு வரணும். சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்காக இருந்தாலும் சரி, டெல்லி கோட்டைக்காக இருந்தாலும் சரி, யார் போக வேண்டும் என்பதை மக்கள் தீர்மானிக்கிறாங்க. இந்த மக்கள் தீர்மானிக்கின்ற இந்த முடிவை யார் சரி செய்து மக்கள் வாக்களித்தவாறே வாக்குகளை பெற்றவர் வெற்றி பெற்றார்னு அறிவிக்கணும், தேர்தல் ஆணையம் அறிவிக்கணும். அப்ப ஜனநாயகத்தினுடைய அடிப்படையாக தேர்தல் ஆணையம் இருக்கு, ஜனநாயகத்தினுடைய அடித்தளமாக தேர்தல் ஆணையம் இருக்கு. இந்த தேர்தல் ஆணையம் ஒரு மிகப்பெரிய தவறை செய்யுதுன்னு நெடுங்காலமாகவே குற்றச்சாட்டு இருக்கு. அப்பெல்லாம் என்ன கேட்டாங்க தேர்தல் ஆணையத்தின் சார்புல? நீங்க அடிப்படை ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளை சொல்றீங்க, என்ன ஆதாரம் வச்சிருக்கீங்க? இவிஎம் மிஷின் குளறுபடின்னு சொல்றீங்க, இவிஎம் மிஷின் குளறுபடி ஒண்ணுதான் உங்களுக்கு பிரச்சனையா? இல்ல நீங்க வெற்றி பெற முடியாம போற இடங்கள்ல இவிஎம் மிஷின் வந்து வேலை செய்யலன்றதும், வெற்றி பெற இடங்கள்ல இவிஎம் மிஷின் சரியா வேலை செஞ்சிச்சுங்கிறதும் எந்த வகையில நியாயம்னு கேட்டாங்க. அது ஒரு தட்டையான பார்வையில நீங்க பாத்தீங்கன்னா நியாயமான கருத்து தானேன்னு தோணும். இப்ப ராகுல் காந்தி என்ன பண்ணிருக்காரு, தேர்தல் நடந்து முடிஞ்சு ஒன்னரை ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஒரு வருடம் மூன்று மாதம் ஏறக்குறைய நிறைவு பெற்று நான்காவது மாதத்துல நம்ம இருக்கோம். ஏறக்குறைய ஒன்னரை ஆண்டு காலம். ஒன்னரை ஆண்டு காலம் தன்னுடைய சொந்த செல்வாக்கை பயன்படுத்தி தன்னுடைய சொந்த முயற்சியில ஒரு அதிகார துஷ்பிரயோகம் நடந்திருக்கு, அதிகார அத்துமீறல் நடந்திருக்கு, ஜனநாயகத்தை படுகொலியில் தள்ளி புதைத்திருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் என்கிற அந்த கட்டமைப்பே முழுவதுமாக சிதலமடைந்து போயிருக்குங்கிறத சாட்சிகளோடு நிரூபிக்கிறாரு. இப்ப இதற்கு பதில் சொல்ல வேண்டிய தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய கைப்பாவை போல பேசுது. அப்ப பாஜகவினுடைய கைப்பாவை போல பேசுனதுல ஒரு முக்கியமான செய்தியை தேர்தல் ஆணையம் சொல்லுது. எங்க கிட்ட வந்து முறையிடணும்ல, எங்க கிட்ட நீங்க கேட்டீங்களான்னு கேக்குது. நீங்க என்னென்ன ஆதாரங்களை திரட்டிருக்கீங்களோ அதெல்லாம் எங்கள்கிட்ட கொடுக்க வேண்டியதுதானே, ஏன் மக்களுக்கு சொன்னீங்கன்னு கேக்குது. இந்த ஜனநாயகம் என்பதே மக்களுக்கானதுதான், இந்த தேர்தல் என்பதே மக்களுக்கானதுதான், இந்த தேர்தல் ஆணையம் மக்களுக்கானதுதான், எதிர்கட்சி தலைவர் மக்களுக்கானவர் தான், அரசு மக்களுக்கானது. அப்போ எல்லாமே மக்களுக்காக தான். அப்போ மக்கள் மன்றத்துலதானே அவர் கொண்டு போய் வைக்கணும். நீ செய்திருக்கிற தவிர உன்கிட்டயே கொண்டு வந்து ஆதாரங்களோட கொடுத்தா நீ நடவடிக்கை எடுத்துருவியா? அப்படி நீ நடவடிக்கை எடுக்கிற யோக்கிய சிகாமணியாக தேர்தல் ஆணையம் இருக்கும்னு சொன்னா ஏன் ராகுல் காந்தி இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று சொன்ன போது தேர்தல் ஆணையம் ஒத்துழைப்பு கொடுக்க மறுத்தது?
ம்.
அதன் பின்னால் இருந்த சூழ்ச்சமம் என்ன? ஏன் நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கல? கேட்டவர் யாரோ ரோட்டில் போகிறவர் அல்ல, ஊடகங்களில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிற நானோ கேள்வி கேட்கிற நீங்களோ அல்ல. கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் என்பதுதான் மக்களாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படை பண்பு. அப்ப கடைசி மனிதன் கேட்டாலும் நீங்க கொடுக்கணும்ன்றதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய நியதி. ஆனா நீங்க எதிர்கட்சி தலைவர், ஆப்போசிஷன் பார்ட்டி லீடர், இந்தியாவினுடைய ஜனநாயக கட்டமைப்புல சட்டம் என்ன சொல்லுதுன்னா பிரதமருக்கு இருக்கக்கூடிய எல்லா அதிகாரங்களும் யாருக்கு இருக்கு? குடியரசுத் தலைவருக்கு கிடையாது, எதிர்கட்சி தலைவருக்கு தான் இருக்கு. அப்ப அந்த எதிர்கட்சி தலைவர் ஒரு சந்தேகத்தை எழுப்புறாருன்னா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லணும்? We are ready, நான் உங்க கூட வர்றோம், என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு சொல்லுங்க, நாங்க அதை சரி செய்து வைக்கிறோம். தவறு நடந்திருக்குங்கிறீங்களா, நாங்க அதை நிவர்த்தி பண்றோம். உண்மையிலேயே தவறு நடந்திருந்தால் அதற்கு நாங்க தார்மீக பொறுப்பேற்கிறோம்னு சொல்லியிருக்கணும்ல. மடியில கனம் இருக்கிறதுனால அவங்களுக்கு வழியில பயம் இருந்து ஒத்துழைப்பு கொடுக்கல. இப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய கான்செப்டுக்கே வருவோம். தேர்தல் ஆணையம் என்ன சொன்னுச்சு? எங்க கிட்ட வந்து முறையிட வேண்டியதானேன்னு கேட்டுச்சு. ஆமா வாங்க முறையிடுவோம்னு எம்பிக்களோட புறப்பட்டாரு. ஏன் தடுத்து நிறுத்துறீங்க?
ம்.
நிர்வன்சன் சதன் என்று சொல்லப்படுகிற அந்த கட்டிடத்துக்குள் உட்கார்ந்து கொண்டு வந்திருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களை சந்திக்க முடியாது என்று சொல்லி திருப்பி அனுப்புறது இருக்குல்ல, இது ஒரு பச்சை ஜனநாயக படுகொலைன்னு சொல்றேன். ஏன் இப்படி ஒரு செயலை நீங்க செய்றீங்க? அவ்வளவு என்ன சார் உங்களுக்கு நடுக்கம்? அவர்கள் என்ன கரடியா, புலியா, சிங்கமா கடித்து குதறி விடுவார்களா? கேள்வி கேட்பதற்கு உரிமை இல்லையா? தவறு நடந்திருக்குன்னு சுட்டி காட்டி இருக்கிறாங்களே, அந்த தவறுகளை உங்களிடத்திலேயே நேரடியாக வந்து சொல்றோம்னு சொல்லிட்டாங்களே, நேரடியாக புறப்பட்டாங்களே பேரணியா. எல்லாரையும் வேண்டாம், பிரதான கட்சிகள், எதிர்கட்சியினுடைய தலைவர் உட்பட ஒரு ஆறு ஏழு பிரதிநிதிகளை அழைங்க, கூப்பிட்டு வச்சு கேளுங்க என்ன கருத்துன்னு. உங்களுடைய கருத்தை வெளிப்படையா சொல்லுங்க. உங்களுடைய நம்பகத்தன்மை கேள்விக்குறியாக்கப்பட்டுச்சு ராகுல் காந்தியால் அப்படின்னு நீங்க உண்மையிலேயே வருந்துவீர்களே ஆனால் ஏன் நீங்க இப்படி செஞ்சீங்கன்னு ராகுல் காந்தியை கேளுங்க. கேட்பதற்கான எல்லா உரிமையும் உங்களுக்கு இருப்பதாகவே நான் கருதுறேன். ஏன்னா குற்றச்சாட்டை ஆதாரப்பூர்வமாக ராகுல் காந்தி வச்சுட்டார். ஆனா அதை ஏற்குதா தேர்தல் ஆணையம், மறுக்குதா தேர்தல் ஆணையம், இல்ல தேர்தல் ஆணையத்தினுடைய நிலைப்பாடு என்னன்றதே தெரியல.
ம்.
ஒரு கனத்த மௌனம் நிலவுது. தேர்தல் ஆணையம் என்ன செய்யுதுன்னா, என்னை எவன் கேள்வி கேட்கறதுக்கு இருக்கா, நான் யாருக்கு பதில் சொல்லணுங்கிற அந்த அதிகார திமிரில் உட்கார்ந்து கொண்டு தேர்தல் ஆணையம் செயல்படுது. குறிப்பாக இந்த தேர்தல் ஆணையர்கள் செயல்படுகிறார்கள். அப்படித்தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்.
இது வரைக்கும் சுதந்திர இந்தியாவுல இந்த அளவுக்கு ஒரு சீர்கேடு நடந்திருக்குமா, ஒரு முறைகேடு நடந்திருக்குமா தேர்தல்லன்னா எனக்கு தெரிய என் அறிவு சிந்தனைக்கு எட்டிய வரை இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி ஒரு முறைகேடு இந்த முறை நடந்துருச்சு. ஆனா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது துணை ராணுவ படையை வைத்து வன்முறையை ஏவுறீங்களே, என்ன நியாயம் அது? குரல் வலையை நசுக்குகிற வேலை இல்லையா அது? ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினரை துணை ராணுவ படை ரோட்ல இழுத்துக்கிட்டு போகுது சார்.
மயக்கமே.
மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, இழுத்துக்கிட்டு போறாங்க சார். ராகுல் காந்தி ஓடி போய் தூக்குகிறார், அவர்களை வாகனத்தில் ஏற்றி அனுப்புகிறார். என்ன சார் நாடு இது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினருக்கே டெல்லியினுடைய வீதிகளில் இந்த நிலைமை என்று சொன்னால் ஒரு சராசரி குடிமகனை இந்த அரசு எப்படி எதிர்கொள்ளும்? இந்த தேர்தல் ஆணையம் எப்படி எதிர்கொள்ளும்? இந்த குற்றச்சாட்டு அப்படியே உயிர்ப்போடு இருக்கு. இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேர்தல் ஆணையம் ஓடி ஒளியுது. இந்த தேர்தல்கள் எல்லாம் ரத்து செய்யப்படணும். Modi ஏதோ வீழ்த்த முடியாத சக்தின்னாங்கல்ல, ஒரு வெங்காயமும் கிடையாது. Modi ஏற்கனவே வீழ்த்தப்பட்ட பிம்பம் சார். உடைந்து சுக்குநூறாகி போயிருக்கிற பிம்பத்தை ஃபெவிக்கால் வச்சு ஒட்டுறது மாதிரி இந்த தேர்தல் ஆணையம் ஒட்டி வச்சிருக்கு. நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன், நீங்க Modi க்கு கையால் வேலை செய்திருக்கிறீங்க இந்த தேர்தல்ல. இந்த தேர்தல்ல நீங்க Modi யை கேட்டுதான், Modi யினுடைய டூர் ப்ரோக்ராம் கேட்டுதான் டேட் அனௌன்ஸ் பண்ணீங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு இது வரைக்கும் பதில் இருக்கா? Modi கிட்ட ஒரு லிஸ்ட் வாங்குனீங்க, எந்தெந்த ஊருக்கு நீங்க எப்பப்ப போக முடியும், எப்படி தேர்தல் தேதிகள் அறிவிக்கலாம்னு ஒரு பிரதமர்கிட்ட தேர்தல் ஆணையம் கேட்டுச்சுன்னு பகிரங்க குற்றச்சாட்டை பிரதான கட்சிகள் வச்சாங்க.
ம்.
ஹேமந்த் சோரன் தான் முதல் முதலில் குரல் உயர்த்தினார் இதற்காக.
ம்.
இதுவரைக்கும் பதில் சொன்னதா தேர்தல் ஆணையம்? இப்ப திருவள்ளூர் தொகுதியில சசிகாந்த் செந்தில் மிக அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றாரு. அவர் தொகுதியில பெற்ற வாக்குகள் பல காணும்.
ம்.
அவரை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளருக்கும் காணாம போயிருக்கும். அவருக்கு மட்டும் காணாம போச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன். காணா போயிடுச்சு ஓட்டு, அதுக்கு பதில் சொன்னீங்களா?
ம்.
காணா போச்சு சார் ஓட்டு. நான் எனக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் என்னன்னு சொல்லி நான் பெருமைப்படுறேன்னா, இந்தியாவினுடைய பிரதமரும் என்னுடைய மண்ணுக்கு வந்து என்னை சந்திப்பார் என்று சொன்னால் அது எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வாக்கு சீட்டுக்காகத்தான். நான் யாரை வேண்டுமானாலும் என்னுடைய வீட்டு வாசலில் கொண்டு வந்து நிறுத்துகிற அந்த ஆயுதம் எனக்கு இருக்கிற வாக்கு சீட்டு.
ம்.
ஆனா நான் ஓட்டு போடுவேன், பெட்டியில ஓட்டு இருக்காது, காணாம போயிடும். அப்போ இது ஒரு வாக்கு திருட்டு இல்லையா? மேனிப்புலேஷன்றதெல்லாம் ரொம்ப கம்மியான வார்த்தைன்ற நான். சரியான வார்த்தைகளை இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பயன்பட வாக்கு திருட்டு, திருடுகிற வேலையை நீங்க செஞ்சிருக்கிறீங்க.
ம்.
ஜனநாயகத்துல வாக்கு திருட்டுங்கிறது ஜனநாயகத்தை பாழ்படுத்துகிற நடவடிக்கையாகத்தான் பார்க்க வேண்டும். இது மக்கள் போராட்டமாக மாறிடும் சார். இன்னைக்கு இவங்க நினைக்கிறாங்க இது இத்தோட முடிஞ்சிரும் நினைக்கிறாங்க.
ஓ.
இந்தியா முழுமைக்கு எதிர்க்கு நீங்க கேட்டீங்கல்ல, தமிழ்நாட்டிலிருந்து குரல் ஒலித்து விட்டதேன்னு கேட்டீங்கல்ல, தமிழ்நாட்டில் எச்சரிக்கை மணி அடித்து விட்டோம்.
ஆ.
எப்பவுமே இந்திய துணை கண்டத்துக்கு திசை காட்டுகிற கருவியாக தமிழ்நாடு இருக்கும். அந்த மாதிரி இன்னைக்கு முதலமைச்சர் ஒரு எச்சரிக்கை மணியை அடித்து விட்டார். தமிழ்நாட்டிலிருந்து துவங்குகிறது ஆதரவு குரல் ராகுலுக்கு. நீங்க பாருங்க, இந்தியா முழுமைக்கும் எதிரொலிக்கும். இந்த தேர்தல் ஆணையம் அம்பலப்பட்டு தன்னுடைய முகத்தினை கிழிந்து தொங்குகிற நிலைக்கு வந்து நிற்கும்.
இல்ல இல்ல புதிதாக சொல்ல வேண்டுமானால் தமிழ்நாட்டுல விஜயும் கூட இந்த இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார். ஜனநாயகத்துல மாண்பு காக்கப்பட வேண்டும், ராகுல் காந்தி கைது செய்யப்பட்டதை வந்து கண்டிக்கிறேன். அவளே பார்த்தா ஒத்த ஓட்டுக்காக புரட்சி பண்ணவர் இப்ப பல ஓட்டு திருட்டினோடனே அவருக்கும் ஒரு பயம் வந்துருச்சா? அவரும் இந்த களத்துக்கு வந்துட்டார்ல, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற, வாக்கு அரசியலை நம்பி அரசியல் கட்சிகளை நடத்துகிற ஒவ்வொருவரும் இதற்கு ஆதரவாக குரல் கொடுக்கணும். பாஜக மட்டும்தான் இதுல தனித்து நிற்கணும். ஏன்னா இந்த வாக்கு திருட்டை செய்ய தூண்டியது பாரதிய ஜனதா கட்சி. இந்த வாக்கு திருட்டை தேர்தல் ஆணையம் செய்தது பாரதிய ஜனதா கட்சிக்காக. Fake voters, fake address, fake name, புரியுதா உங்களுக்கு? எல்லாமே பொய், பொய் முகவரி, பொய் பெயர், பொய் நபர்.
ம்.
இப்படி இந்த தேர்தல் ஆணையம் ஒரு தேர்தலை நடத்தி ஒரு முன்மாதிரியை காட்டியிருக்கு. இது வந்து முன்மாதிரியா? வெக்கக்கேடு இல்லையா அது? அப்ப யாருக்கு வேண்டுமானாலும் ஜனநாயகத்துல இந்த நிலைமை வருமே. நாளைக்கு விஜய்க்கு வாக்கு கிடைக்குதுன்னே வச்சுக்கோங்க, விஜய் இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய இடத்துக்கு வந்து சேரணும்னு மக்கள் கருதுறாங்கன்னே வச்சுக்கோங்க, விஜய்க்கு கிடைத்த வாக்கை கூட திருட முடியும் தானே?
ம். ம்.
அப்ப விஜய் களத்துக்கு வர்றது தானே சரி.
கண்டிப்பா.
விஜய் மட்டும் இல்ல சார், கூட்டணியில் இருக்கிற சந்திரபாபு நாயுடுவும் களத்துக்கு வரணும், கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமாரும் களத்துக்கு வரணும். கட்சி நடத்துகிற, வாக்கு கேட்டு வீதிக்கு வருகிற ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் தார்மீக கடமை இருக்குது கேட்கறதுக்கு. ஏன்னா இப்போ சென்ட்ரல் கர்நாடகா தொகுதியில டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் பன்னெண்டாயிரம் பேர் கண்டுபிடிச்சாங்களா? அதுல ரொம்ப குறிப்பா சிங்கிள் அட்ரஸ்ல இருந்தவங்கன்னு பத்தாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர். இன்னும் கூடுதலா இன்வேலிட் போட்டோஸோட, அதாவது வாக்காளர் அடையாள அட்டையில இருந்த இன்வேலிட் ஓட்டர்ஸ் போட்டோ இருக்கிற ஆட்கள் நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு பேர்னு கண்டுபிடிச்சாங்க. இவன்லாம் என்ன பாஜகவுக்கு எதிராக ஓட்டு போடுறதுக்காக தேர்தல் ஆணையத்தின் மூலமாக சேர்க்கப்பட்டவனா? பாஜகவுக்காக தேர்தல் ஆணையத்தின் மூலமாக கொள்ளை புறவழியாக சார், எண்பத்தி ரெண்டு வயசுல முதல் ஓட்டர் சார் ஒரு பெண்மணி, ராகுல் காந்தி கண்டுபிடிச்சு எண்பத்தி ரெண்டு வயசுல. நான் பதினெட்டு வயசுல ஓட்டு போட்டேன், நீங்க பதினெட்டு வயசுல ஓட்டு போட்டிருப்பீங்க.
ம்.
இந்த நாட்டுல பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் வாக்களிப்பதற்கு தகுதி படைத்தவர்கள், அவங்க தான் ஃபர்ஸ்ட் ஓட்டர்ஸ், ஃபர்ஸ்ட் முதல் வாக்கு.
கண்டிப்பா.
பெருமையா வெளியில வந்து பேசுவாங்க, நான் முதல் ஓட்டை செலுத்தி இருக்கிறேன், எனக்கு பெருமையா இருக்குன்னு இந்த விரலை காட்டுவாங்க, மை இருக்கிற விரலை. எண்பத்தி ரெண்டு வயசுல ஒரு பெண்மணி நான் முதல் ஓட்டு போட்டிருக்கிறேன்னு அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப எண்பத்தி ரெண்டு வருஷமா இந்த பெண்மணி எங்கிருந்து வந்தது, எங்க இருந்தது, ஏன் ஓட்டு போடல? எபிக் ஐடியை ஸ்கேன் பண்றாங்க. எலக்ட்ரோல் பாலிடிக்ஸ்ல எலெக்ஷன் நடத்துற நடத்தை விதியில வாக்காளர் அடையாள அட்டைக்குன்னு ஒரு எபிக் ஐடி கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த எபிக் ஐடியை ஸ்கேன் பண்ணா ஒருத்தன் லக்னோல ஓட்டு போடுறான், அதே ஆள் வாரணாசியில ஓட்டு போடுறான், அதே ஆள் சென்ட்ரல் கர்நாடகால ஓட்டு போடுறான். இப்போ லக்னோல யாருக்கு ஓட்டு போட்டான்? கண்டிப்பா பாஜகவுக்கு ஓட்டு போட்டான். அவன் எதிர்த்து நின்னவனுடைய நிலைமை சார், ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள் எல்லாம் வெற்றி தோல்வியை இழந்திருக்கு சார் சட்டமன்ற வேட்பாளர்கள்.
ம்.
முப்பத்தி அஞ்சு வாக்குகள் எல்லாம் சட்டமன்ற வேட்பாளர்கள் வெற்றி தோல்வி இழந்திருக்காங்க. ஏன் மாணிக்க தாகூர் பத்தாயிரம் வாக்குகளுக்கு குறைவான வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார்.
ம்.
அப்ப நீங்க லட்சக்கணக்கில் மேனிபுலேஷன், ஓட்டு திருட்டு, அப்ப எவ்வளவு பாதிப்பு அரசியல் கட்சிகளுக்கு. ஒரு அரசியல் கட்சி துவங்கி மக்களினுடைய நன்மதிப்பை பெற்று அவன் நாயா ரோட்ல திரிஞ்சு மக்களினுடைய நம்பிக்கையை பெற்று மக்களுடைய கவனத்தை ஈர்த்து மக்களுடைய மனதில் இடம் பிடித்து அவன் வந்து வாக்கு அறுவடை செய்வான். அந்த வாக்கை நோகாம நீ ஒரு பக்கம் லெப்ட்ல தள்ளி விட்டுட்டு இன்னொரு பக்கம் ஒரு தொகுதிக்கு பதினஞ்சாயிரம் பேர் இருபதனாயிரம் பேர் லட்சக்கணக்கான ஓட்டர்ஸை கொண்டு வந்து புதுசா சேர்த்து அவனை ஓட்டு போட வச்சு ஜெயிக்க வைப்பேன்னா இது அரசியல் கட்சிகளை எந்த அளவுக்கு ஒரு மோசமாக நடத்துகிற நடைமுறை. முதல்ல சொன்னான்ல ஒரே நாடு ஒரே தேர்தல்னு. இப்ப இந்த தேர்தல் ஆணையத்தின் மூலமா நாட்டு மக்களுக்கு பாஜக இன்னொரு செய்தியை சொல்லியிருக்கான். என்னன்னா, ஒரே நாடு உனக்கு எதுக்கு தேர்தல்னு. அதான் அப்ப கேட்கிற கேள்வி.
ம். ம்.
தேர்தலே கிடையாது. அமித்ஷா சொன்னாரு, உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன், வாரணாசி பொதுக்கூட்டத்துல நின்று பேசினாரு, இன்னும் இருபது ஆண்டுகளுக்கு பாஜக ஆட்சி தான் நீடிக்கும்னாரு. இந்த மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணி தேர்தலை சந்திச்சா இருபது ஆண்டு இல்லையா, இருநூறு ஆண்டுகளுக்கு நீங்களே இருப்பீங்க. மன்னராட்சியாக முடிசூடிக்கங்க Modi ஜி.
ம்.
வழி வழி நீங்க ஆட்சி செய்யுங்க, மன்னராட்சின்னு அறிவிச்சிருங்க.
ம். ம்.
ஏன் மக்களாட்சின்னு சொல்றீங்க? ஏன் ஜனநாயகம்னு சொல்றீங்க? ஜனநாயகத்தை தான் காலில் போட்டு மிதிச்சு சாகடிச்சிட்டீங்களே, குரல் வலையை நசுக்கிட்டீங்களே. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நடைமுறை. நான் தான் சொல்றேனே, சுதந்திர இந்தியாவில் இவ்வளவு மோசமான ஒரு நடைமுறை பின்பற்றப்படலைங்க. அன்டிக்ளேர்டு எமர்ஜென்சியை தேர்தல் ஆணையம் கையில் எடுத்திருக்குங்க. அறிவிக்கப்படாத அவசர நிலை பிரகடனத்தை செஞ்சிருக்கு தேர்தல் ஆணையம். எவ்வளவு ஒரு மோசம். வாக்காளர்கள் தொஞ்சு போக மாட்டானா? ஏன்னா கடைசி நம்பிக்கையாக இருக்கிற வாக்குச்சீட்டு கூட இப்படி நம்மளை ஏமாற்றுகிறதே. இந்த அளவுக்கு மோசமாக வாக்கு திருட்டு நடந்திருக்கே, இனிமே நாம யாருக்கு ஓட்டு போட்டு என்ன செய்ய போறோங்கிற கையேறு நிலைக்கு மக்கள் வந்தா நிலைமை என்ன சார் ஆகும்? ஒவ்வொரு முறையும் தேர்தல் ஆணையம் விளம்பரம் போடும், பாத்திருக்கீங்களா? ஆட்டோல விளம்பரம், போஸ்டரு,
ம்.
பள்ளி கல்லூரி மாணவர்களை என்எஸ்எஸ் என்சிசி மாணவர்களை பேரணி, டிவி தொலைக்காட்சிகள்ல பேப்பர்ல விளம்பரம். என்ன? உங்கள் வாக்கு உங்கள் உரிமை, வாருங்கள் வாக்களியுங்கள். என்ன மயிருக்கு வந்து ஓட்டு போடணும்னு கேக்குறேன். எதுக்கு ஓட்டு போடணும்? ஓட்டு போட்டா நான் ஓட்டு போட்டவன் ஜெயிச்சுட்டான்னு நீ அறிவிப்பியா? இல்லையே. நீ தான் திருடி புடுவிய என் ஓட்டை. என் ஓட்டு இல்லைன்னு சொல்லுவ. நான் யார ஜெயிக்கணும்னு ஓட்டு போட்டனோ அவனுக்கு எதிரா இன்னொரு முள்ள மாதிரி பையன் நிப்பான். அவன் ஜெயிக்கிறதுக்கான வேலையை நீ போலி வாக்காளர்களை கொண்டு வந்து சேர்த்து விடுவ. இதை விட பெரிய கொடுமை, நாட்டுல பேசப்பட வேண்டிய மிக முக்கியமான செய்தி ஒண்ணு இருக்கு சார். தலித்துகள் என்ன இந்த நாட்டினுடைய பூர்வ குடிகள் இல்லையா? இஸ்லாமியர்கள் என்ன இந்த நாட்டினுடைய பூர்வ குடிகள் இல்லையா? அறுபது லட்சம் வாக்காளர்கள் ஒரே நாள்ல நீக்கப்பட்டாங்க. அப்பீலே கிடையாது சார், அப்பீலே கிடையாது. தேஜஸ்வி அவருடைய ஓட்டு இல்ல சார், எதிர்கட்சி தலைவர் சார் அவரு.
லாலு பிரசாத்தினுடைய வழித்தோன்றல் சார், சமூக நீதியினுடைய குறியீடாக பார்க்கப்பட்ட தலைவர் கலைஞருக்கு அடுத்த லாலு பிரசாத்துக்கு இந்திய துணைக்கண்டத்தில் சமூக நீதிக்கான இடம் உண்டு.
ம்.
அந்த தலைவருடைய வழி வந்திருக்கிற வழித்தோன்றல் அவரு, அவருடைய இயக்கத்தை வழி நடத்துகிறவர் அவர்.
கண்டிப்பா.
அவர் தான் சார் நாளைக்கு பீகாரினுடைய முதலமைச்சர். அவரை எடுத்துட்டான் சார். கேட்டா ரெண்டு தொகுதியில அவருக்கு ஓட்டு இருக்கு, அதனால நீக்கிட்டோம்ன்றான். அந்த நாட்டினுடைய அந்த மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சருக்கு ரெண்டு தொகுதியில ஓட்டு இருக்குன்னு தேஜஸ்வி நேத்து மக்களுக்கு பட்டவர்த்தனமா அறிவிச்சிரு. என்ன கிழிச்ச நீ? அப்ப ஏன் நீ துணை முதலமைச்சரை வாக்கிலிருந்து நீக்கல, வாக்கு வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கல? தேஜஸ்வியை மட்டும் நீக்குவ, துணை முதலமைச்சரை நீ நீக்க மாட்ட. இன்னொன்னு குறிப்பா ஏன் தலித்துகளையும் இஸ்லாமியர்களையும் நீக்குனாங்கிறதுக்கு நான் சொல்றேன் பாருங்க. புரியான்னு ஒரு தொகுதி, அங்க முஸ்லீம் வாக்காளர்களினுடைய எண்ணிக்கை முப்பத்தி எட்டு சதவீதம் சார்.
ம், ம்.
அந்த தொகுதியில முஸ்லீம்கள் மட்டும் முப்பத்தி எட்டு சதவீதம். புரியா தொகுதியில எவ்வளவு பேரை தெரியுமா நீக்கியிருக்கான்? பத்து புள்ளி எட்டு மூணு சதவீதம் பேரை நீக்கிட்டான் சார். மூணுல ஒரு பங்கு நீக்கிட்டான் சார் வாக்காளர் பட்டியல்ல இருந்து. சரிங்க, இதை கூட விட்டுருவோங்க, மன்னிச்சிருவோங்க. மதுபானின்னு ஒரு தொகுதி, அந்த தொகுதியில பன்னெண்டு சதவீத இஸ்லாமியர்கள் இருக்காங்க. எவ்வளவு பேரை தெரியுமா நீக்கிட்டாங்க?
ஓ.
ஒன்பது புள்ளி மூணு ஏழு சதவீதம். வெறும் ரெண்டு பேர் தான் சார், ரெண்டு சதவீதம் பேரை தான் சார் விட்டு வச்சிருக்கான். நூத்துக்கு ரெண்டு பேரை தான் சார் விட்டு வச்சிருக்கான் வாக்காளர் பட்டியல்ல. அவனும் யாரா இருப்பான்? இவனுக்கு கையால் வேலை செய்யறவனா, பாஜகவினுடைய கைகுலி. சரி, இன்னொன்று, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இரட்டை வாக்குரிமை வேணும்னு கேட்டோம். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு அந்த வரலாறு?
அம்பேத்கர் அம்பேத்கர் கேட்டது, அம்பேத்கருடைய வரலாறுல அது.
அம்பேத்கர் கேட்டார், அம்பேத்கர் கேட்டார். அதற்கான காரணத்தை சொன்னார் அம்பேத்கர். அதற்கான காரணத்தை சொன்னார். நீங்க இன்னைக்கு என்ன தெரியுமா பண்ணிருக்கீங்க? அம்பேத்கர் பற்றி பேசுகிற எந்த தகுதியும் பாஜக இருக்கிற எவனுக்கும் கிடையாதுன்னு நான் சொல்றேன். என்ன பண்ணிருக்கீங்கன்னா, ஆமூர்னு ஒரு தொகுதி, முப்பத்தி ஏழு சதவீத வாக்காளர்களை நீங்க நீக்கிருக்கீங்க. அங்க தலித் வாக்காளர்களுடைய எண்ணிக்கையும் முப்பத்தி எட்டு சதவீதம் தான். ஒரே ஒரு சதவீதம் தான் சார் தலித் வாக்காளர்களை விட்டு வச்சிருக்கான். ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய வாக்காளர்கள் ஒரு சதவீதம் தான் விட்டு வச்சிருக்கான். இப்படி ஒரு நடைமுறை. நான் சொல்லி இருக்கிறதெல்லாம் ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம். தலித்துகள் மட்டும் நிரம்பி இருக்கக்கூடிய தொகுதின்னு ராஜ்பூர் தொகுதி, நோஹா தொகுதி, தாக்கா தொகுதின்னு ஏறக்குறைய ஒன்பது தொகுதிகள் பட்டியலில் இடம்பெற்றிருக்கு. இந்த ஒன்பது தொகுதிகள்லயும் மூன்று சதவீதத்துக்கு குறைவாகத்தான் எஞ்சி இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்கள் வாக்காளர்களாக இருக்கான். அப்ப மீதி இருக்கிறவனை பூரா நீ நீக்கி இருக்கிய, இதற்கு பேர் தேர்தலா? இதற்கு பேர் தேர்தல் ஆணையமா? இந்த நியாயத்தை கேட்டா நீ அகம்பாவம் பேசுற, எதிர்கட்சி தலைவர்கள் வந்து மேனிப்புலேட் பண்றாங்கிற, தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பிக்கையை சீர்குலைக்கிறாங்கிற, ஜனநாயக விரோத நடவடிக்கைகள், ஜனநாயகம் பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்கா தேர்தல் ஆணையத்துக்கு? தேர்தல் ஆணையத்துக்கு காவடி தூக்கி கொண்டு வருகிற பாஜகவினருக்கு அந்த யோகிதை இருக்கா? நான் என்ன கேட்கிறேன், வெக்கம், மானம், சூடு, சொரணை ஏதாவது ஒண்ணு இதுல எஞ்சி இருக்கும்னு சொன்னா, ராகுல் காந்தி வெற்றி பெற்றதை தோல்வியா அறிவிச்சுட்டு வந்துட்டோம், ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டோம்னு சொல்றாங்கல்ல, ஏன் அவர் ரிசைன் பண்ணும்?
ம்.
நீ என்ன வயநாடு தொகுதியில வாக்காளர்கள் முறைகேடாக வாக்களித்தாங்கன்னு நிரூபிச்சிட்டியா?
ம்.
வாக்காளர்கள் முறைகேடாக வாக்களித்து வெரி லீனியன்ட் மெஜாரிட்டின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல, மிக மெல்லிய இடைவெளியில் தான் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற. இந்த முறை தோத்துட்டார் சார் Modi.
தோத்துட்டார் சார் Modi. தோத்த Modi யை கூட்டு வந்து அதிகாரத்துல உட்கார வச்சிருக்காங்க சார். அப்ப தார்மீக அடிப்படையில நீ ராஜினாமா பண்ணிட்டு இந்த பிரச்சனையை நான் எதிர்கொள்றேன்னு சொல்லணுமா? ராகுல் காந்தி ராஜினாமா பண்ணிட்டு வரணுமா? என்ன கேள்வி கேட்கறீங்க நீங்க? என்ன அரசியல் அணுகுமுறை தேர்தல் ஆணையத்துக்கு? தேர்தல் ஆணையம் இப்படி பேசலாமா? இதை பேசுவதை ஊக்குவிக்கலாமா தேர்தல் ஆணையம்? எங்களை நோக்கி எழுப்பி இருக்கிற கேள்வி யாரும் இதுல கருத்து சொல்லாதீங்க, நாங்க இதை சட்ட ரீதியாக எதிர்கொள்றோம்னு சொல்லியிருக்கணும். சிஜேஐக்கு கடிதம் போயிருக்கு. இப்ப சிஜேஐ என்ன முடிவெடுக்க போறா? சிஜேஐ நீக்கணும் அவனுங்க அவனுங்க சிஜேஐ இருக்கக்கூடாது, தேர்டு ஸ்ட்ரக்சர் இருக்கவே கூடாது, அந்த ஸ்ட்ரக்சர் அடியோடு அடித்து நொறுக்கணும் சார். ரெண்டு பேர் சார் டிபெண்டன்ட் ஸ்ட்ரக்சர், ஒன்னு எதிர்கட்சி தலைவர், இன்னொன்னு ஆளுங்கட்சிக்கு தலைவராக இருக்கிற பிரதமர். ரெண்டுமே dependent structure, depend on political party. Independent structure C J I தான் சார். அந்த சிஜேஐ நீக்கியதனுடைய நோக்கம் இப்போ உங்களுக்கு புரியுதா? மூன்றாவது கருத்து என்று உருவாக்க கூடாது என்பதற்காகவே அதை அடித்து நொறுக்கி பாஜகவுக்கு சாதகமாக செயல்படுகிற ஒன்றிய அமைச்சர் ஒருவரை சேர்த்துக் கொள்ளலான்னு இவன் சட்டத்தை கொண்டு வந்ததற்கு பின்னால் இவ்வளவு பெரிய படுபாதக செயலை செய்வதற்குத்தான் இத்தகைய முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதை ராகுல் காந்தி அம்பலப்படுத்தி காட்டியிருக்கிறார். ஒரு நெருப்பு மூட்டப்பட்டிருக்கு, இது நாடு முழுவதும் பற்றி எரியும் என்பது யதார்த்தமான உண்மை.
ஒரு விஷயம் பேச வேண்டியிருக்குது. குறிப்பா மீடியாக்கள், வட இந்திய மீடியாக்கள் இது அவர் ஆரம்பித்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு போகல. குறிப்பா யூடியூப் கூட பார்த்தீங்கன்னா வியூஸ் போகல, வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்கு, போய் சேரவே இல்லை. அந்த நிலைமையில இன்னைக்கு ஆதேவ அகிலேஷ் யாதவ்கிட்ட ரிபப்ளிக் டிவி கேட்குறாங்க, இந்த டிவி இந்த டிவி வந்து BJP டிவிங்கமா போங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு காரிக்குப்புற லெவல்ல அனுப்பிச்சான்னு வச்சுங்களேன். இப்ப இந்த மீடியாவோட ரோல் இருக்குல்ல, அதையும் எப்படி சேர்த்து புரிஞ்சு இறுதி என்ன சொல்ல வரீங்க?
அதாவது ராகுல் காந்தி இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர். நீங்க வந்து நான் விஜய் இந்த விஷயத்துல ஆதரவு குரல் தெரிவிச்சிருக்கிறாரு, அதனால அவர் எதிர்க்க கூடாதுங்கிறது இல்லை. நான் ஒரு சாதாரண சொன்னேன், விஜய் இந்த நாட்டுக்கு யாரு? அவர் நேற்று வரைக்கும் நடிகர், இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சி துவங்கி இருக்கிறார். இன்னும் மக்களையே அவர் சந்திக்கல. விஜய் நடந்தால் அவர் பின்னால் தூக்கி கொண்டு ஓடுகிற கேமராக்கள், விஜய் பொதுக்கூட்டம் போட்டால் அவர் பின்னால் ஓடுகிற கேமராக்கள், கெட்ட கேடு அண்ணாமலை நீங்க ஒருத்தர் இருந்தார் சார், அவர் யார் சார்? வார்டு கவுன்சிலரா சார்? அவருக்கு பின்னாடி ஓடுகிற கேமராக்கள். இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் டிக்ளேர் பண்ணிட்டு வர்றாரு பத்திரிகையாளர் சந்திப்பு. என்ன சொல்லி டிக்ளேர் பண்ணிட்டு வர்றாரு? ஒரு ஆட்டம் பாம்பு இருக்குன்னு சொல்லிட்டு வர்றாரு. என்கிட்ட ஒரு அணுகுண்டு இருக்கு, அந்த அணுகுண்டை இந்த தேதியில் நான் வெளியிடுகிறேன் என்று சொல்லி விட்டு வருகிறார். ஒட்டுமொத்த ஊடகமும் அவர் பின்னால் போய் நின்று இருக்கணுமா இல்லையா? எய்தர் சப்போர்ட் நார் எகெயின்ஸ்ட், ஒன்று ஆதரியுங்கள், இல்லை எதிர்த்து நில்லுங்கள். மாறுபட்ட கருத்துல ஊடகங்களுடைய ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் நீங்க.
ம்
எதிர்க்கிறதும் ஆதரிக்கிறதும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் சார். ஆனா நிலைப்பாடே இல்லாம இருக்கீங்க பாருங்க. எதிர்ப்பும் இல்ல ஆதரவும் இல்லைன்னு கள்ள மௌனத்தோட இருக்கீங்க பாருங்க. அந்த ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் செல்லரித்து போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் நான். Akhilesh yadav நடத்துனதுல என்ன தப்பு இருக்குன்னு கேக்குறீங்க.
ம்
காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்த பிரச்சனை வெளியிட்டதற்கு பிறகு ஃபயரா வெடிச்சு செதறி இருக்க வேண்டாமா?
சார்? ஒரு தேர்தல் சார், ஒரு தேர்தல் முடிந்து விட்டால் இன்னும் ஐந்து ஆண்டுகள் காத்திருக்கணும். அந்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ள இந்த நாட்டுக்குள் நடைபெறுகிற எல்லா மாற்றத்துக்கும் அந்த தேர்தல் தான் அடித்தளம். இப்ப Modi யினுடைய அக்கிரம அட்டூழியங்களுக்கு சாட்சி பகிர்வது யார்? தேர்தல் ஆணையம்ல. இந்த ஐந்து ஆண்டுகள்ல அவங்க எடுக்கிற மக்கள் விரோத நடவடிக்கைக்கு தேர்தல் ஆணையம் தானே பொறுப்பு இருக்கணும். தோத்து போனவனை தூக்கிட்டு வந்த அதிகாரத்துல உட்கார வச்சு பொம்மை அரசு நடத்துகிற வேடிக்கையை காட்டுகிற ஒரு இழிவான செயலை தேர்தல் ஆணையம் செஞ்சிருச்சுன்னு புள்ளி விவரத்தோட வெளியிடுறார் சார். அவர் சொல்றாரு, ரெண்டாயிரம் சதுரடி இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம், அந்த கட்டிடத்துக்குள் பத்தாயிரம் வாக்காளர்கள் இருந்தாங்கன்னு சொல்றாரு. கேவலம் இல்ல இது. இந்த செய்தி நாடு முழுக்க காட்டுத்தீ போல பரவி இருக்க வேண்டாமா? அப்ப ஊடகங்கள் என்ன செஞ்சது? யாருக்கு வேலை செய்தது? கோடி மீடியா என்று சொல்வது எவ்வளவு சால பொருத்தமாக அமைஞ்சு போச்சு. ஊடகங்கள் பேசல. இப்ப கூட தென்னிந்தியா ஊடகங்கள் தான் சார் தலைப்பு செய்திகளாக பேசிக் கொண்டிருக்கின்றன.
ம்.
நம்மை போன்ற சமூக வலைதளத்தில் மக்கள் அன்றாடம் பயன்படுத்துகிற ஊடகங்களாக இருக்கிற நம்மை போன்றவர்கள் தான் தொடர்ந்து பேசியிருக்கிறோம். நெருப்ப நம்ம தான் பத்த வச்சோம்.
கண்டிப்பா.
வட இந்தியாவுல மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எவனும் பேசல, அச்சு ஊடகம் எவனும் பேசல, இந்த செய்தியை பேசு பொருளாக்கவே இல்லை. ஆனா இன்னைக்கு நாம பத்த வச்சிட்டோம்ல, இப்ப அதை பத்தி எரியுதுன்னு தான் நான் நம்புறேன். ஏன்னா ஏறக்குறைய எல்லா நார்த் இந்தியன் மீடியாஸும் இப்ப லைவ் ரிலேவே போட்டான் இன்னைக்கு.
ம், ம்.
நான் பார்த்தேன் இன்னைக்கு இன்னைக்கு லைவ் ரிலே.
ஆமா.
காரணம் என்னன்னா, தேர்தல் ஆணையத்தை நோக்கி படையெடுத்துட்டார். அப்ப ராகுல் காந்தி சரியா போறார், மீடியாவை தன் பக்கம் திருப்பி, நீ வரமாட்டேன்னு தானே சொன்ன, உன்னை எப்படி வர வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும்னு அவர் இன்னைக்கு வர வச்சிருக்காரு. இன்னைக்கு ஏன் அகிலேஷுக்கு இப்படி மைக்க தூக்கிட்டு போறீங்க? இத்தனை நாளா தெரியலையா உங்களுக்கு?
ம், ம்.
அப்ப அகிலேஷ் காரி துப்பாம என்ன செய்வாரு? காரி துப்பி இருக்க கூடாது, செருப்ப வாயில கவ்வ கொடுத்து உங்களை அடிச்சிருந்திருக்கணும்.
<laughs>
நீங்க மக்களுக்கும் அரசுக்கும் இடையில் பாலமாக செயல்பட வேண்டியது யார் சார்?
ஓகே.
ஊடகம் தானே சார். நீங்க ஒரு செய்தியை முன்னாடி எல்லாம் தண்டோரா அடிச்சு சொல்லுவாங்க, நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. இப்ப நீங்க ஊடகத்தின் வாயிலாகத்தான் அறிவிப்பை வெளியிட வேண்டியிருக்கு. ஒரு நாட்டு மக்களுக்கு ஒரு காஷன், எச்சரிக்கை, ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு, இவையெல்லாம் கொடுப்பதற்கு ஊடகங்கள் தானே இங்கே இருக்கக்கூடிய ஒரே கருவி. அந்த கருவி செல்லரித்து போய் நிற்கிறது என்பது ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் செல்லரிச்சா என்ன நிலைமைன்னா, ஜனநாயகம் கொடசாய போகுதுன்னு அர்த்தம். அதற்குண்டான வேலையை ஊடகங்கள் பார்த்து விட்டார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
ஓகே, வெறும் ஒரு ஓட்டரசியலில் ஒரு வாக்கு திருட்டு என்பதை தாண்டி ஜனநாயக படுகொலை, அரசியல் அரசியலமைப்பு சட்டம் கேள்விக்குறி, ஊடகங்கள் சொல்லித்தால் என்ன ஆகும், இப்படி எல்லா தரப்பிலும் எல்லா கோணத்திலும் யோசிக்க வேண்டியது. இது கட்சி வேறுபாடின்றி அனைவருமே ஓட்டரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய அனைவருமே எதிர்க்க வேண்டி இருக்கிறது என்பது நீங்க சொல்லக்கூடிய ஆதாரங்கள் இருந்தும் வைக்க வைக்கக்கூடிய விமர்சனங்கள் இருந்தும் தெரிகிறது என்று தான் நம்புகிறேன். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கும்.
நன்றி.